அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஒருத்தர் ஜாதகத்தில் சந்திரன் வலிமையாக இருந்தது அப்படின்னா அவர் வாழ்க்கையை எப்படி புரிஞ்சு அணுகணும், எதில் கவனமாக இருக்கணும், எதை மாற்றிக்கணும், என்ன மாதிரியான சைக்காலஜி சந்திரன் வலுத்த ஜாதகத்தில் அதிகமாக செயல்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை சரியாக எப்படி அணுகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விலாவரியாக பார்ப்போம். ஸோ இது நீண்ட புரிதலுக்கான வீடியோ. சந்திரன் வலுத்தவர்கள் இதை எதையும் ஸ்கிப் பண்ணாமல் புரிதலோட முழுமையாக பாருங்கள். ஓகே, இந்த சந்திரன் வலுத்தவர்கள் அப்படின்னா என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி உச்சமாகிறது, திக்பலமாகிறது, சுப கிரகங்களோட தொடர்பு இருக்கிறது, அதாவது குரு சுக்கிரனோட தொடர்புல இருக்கிறது, இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்து தசாபுத்தி நடத்துறது அல்லது சந்திரன் தசை நடக்கிறது. ஐந்தாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கிறது, ஐந்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது. மரபணு ஜோதிட முறையில் சந்திரனோட கர்ம பதிவுகள் அதிகமாக இருக்கிறது. சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் நீச்சம், இது மாதிரியான கண்டிஷன் இருக்கிறது. இது எல்லாமே சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இன்ஃப்ளூயன்சிங்காக இருக்குன்னு அர்த்தம். நீச்சமாக இருக்கிறதுமே ஒரு வலிமை தான். நீச்ச சந்திரனுமே ஒரு இன்ஃப்ளூயன்சிங்கை உங்கள் ஜாதகத்தில் ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ இப்படியான கண்டிஷன்ஸில் ஒன்றோ ரெண்டோ அல்லது அதுக்கும் மேற்பட்ட காம்பினேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா, குறிப்பாக லக்னம் லக்னாதிபதி தசாபுத்தியோட இணைந்த கிரக அமைப்பு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சந்திரன் வலுவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இது இல்லாமல் சந்திரனோட இன்ஃப்ளூயன்ஸ் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் கூட எந்த கிரகம் இணைஞ்சிருக்கோ அந்த கிரகத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் கூட அடிஷ்னலாக சேர்த்துருக்கும். அதை பொறுத்து இதில் சொல்லப்படுற பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். ஓகே, இப்போது சந்திரன் வலுத்த ஜாதகர்களோட லைஃபு எப்படி வெளிப்படும், எப்படி இயங்கும் அப்படின்னா, சைக்கலாஜிக்கலாக எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த செயல் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, கம்பெனியோ குடும்பமோ சமூகமோ எதில் இருந்தாலும் சரி, அவங்க செயல்படுற விதம் எல்லாமே உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். உணர்வுகள் முன்னாடி இருக்கும். எண்ணம் மட்டும் இருக்காது, செயல் மட்டும் இருக்காது, உணர்வுகள் முன்னாடி முன்னிலைப்படுத்தப்படும். உணர்வுகள் உணர்ச்சிகள் அப்படின்னா என்னென்னா, பாசிட்டிவாக நெகட்டிவாக ரெண்டையுமே சொல்கிறேன். பாசிட்டிவ் அப்படின்னா அன்பு, பாராட்டு, நகைச்சுவை, சந்தோஷம், மகிழ்ச்சி, இது எல்லாமே பாசிட்டிவான உணர்ச்சிகள். நெகட்டிவ் அப்படின்னா கோபம், பொறாமை, தாழ்வு மனப்பான்மை, பதட்டம், சோகம், இப்படி நிறைய சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற இயல்பு சந்திரன் வளர்த்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகம். இது எப்படின்னா, ஏதாவது ஒரு செயல் நடக்குது, ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அது பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக இருக்குன்னா உடனே டென்ஷன் ஆயிடுறது, உடனே கோவப்பட்டுறது, உடனே பொறாமப்பட்டுறது. ஒருவேளை அந்த இன்சிடென்ட் பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா உடனே சந்தோஷப்பட்டுறது, உடனே மகிழ்ச்சி ஆயிடுறது, உடனே ஆரவாரமாக ஆர்ப்பரிப்பாக மாறிடுறது. இப்படி செயல்களையும் சம்பவங்களையும் உணர்வின் மூலயமா வெளிப்படுத்துகிற தன்மை சந்திரன் வளர்த்தவர்களுக்கு இருக்கும். அதோட அந்த உணர்வு எந்த உணர்வுல இருக்கிறாங்களோ அந்த உணர்வுலே நீடித்து நிலைத்து இருக்கும். அந்த உணர்வுல தன்னை முன்னிலைப்படுத்தி ப்ரூஃப் பண்ணி ஏதோ ஒரு ரிசல்ட்டை காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தர் கோபப்படுறாரு அப்படின்னா கோபப்பட்ட உடனே அந்த கோபத்திலேயே முழுமையாக வெளிப்படுத்துவார். மற்ற கிரக தன்மை இருக்கிறவங்க கோபத்தை வெளிப்படுத்துறதை விட சந்திரன் வலிமையாக இருக்கிறவங்க கோபத்தை வெளிப்படுத்துனாங்கன்னா உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துவாங்க. கண்ணு செவந்துரும், நரம்பு விடைக்கும், பதட்டமாவாங்க, கை நடுங்கும், உடலும் அதுக்கு ஒத்து செய்க்கும். எந்த உணர்ச்சியில் அவங்க வெளிப்படுத்துகிறாங்களோ அந்த உணர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி உடலுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மற்ற கிரக தன்மையில் இருக்கிறவங்க கோபப்படுறதுக்கும் சந்திரன் வலிமையாக இருந்து கோபப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். மற்ற கிரகத்தன்மையில் இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் கோபப்பட மாட்டாங்க. அப்படியே கோபம் ஆனாலும் அந்த கோபத்தில் அவங்களோட நோக்கம் டக்குன்னு மாறி ஒன்று அதை விட்டுட்டு போயிடுவாங்க, அல்லது காம்ப்ரமைசிங் ஃபேக்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை முடிச்சு விட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க, அல்லது மறந்துடுவாங்க, அல்லது அந்த இடத்துல சண்டையே ஆனாலும் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த சந்திரன் வலுத்தவர்கள் மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கோபத்தில் தன்னோட பங்கு என்ன, என்னை எப்படி நீ சொல்லலாம், நான் செஞ்ச இந்த செயலை எப்படி நீ தப்பு சொல்லலாம், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அதில் இறுதி முடிவு, காம்ப்ரமைசிங் முடிவு, அந்த கோபத்துக்கான கிளைமேக்ஸ் தெரிகிற வரைக்கும் அந்த உணர்ச்சியை அதிகமாக வெளிப்படுத்திட்டே இருப்பாங்க. அது எத்தனை நாளானாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள அந்த கோபம் வந்ததுக்கான ரீசன் காம்ப்ரமைஸ் ஆகுற வரைக்கும் அந்த கோபம் அப்படிங்கிற உணர்ச்சியிலேயே இருப்பாங்க. இதே மாதிரி தான் அன்புக்குமே. ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப க்ளோஸாக பழகுறோம் அப்படின்னா ரொம்ப ஆழமாக அன்பாக பழக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஏக்கம், அவங்க அன்பு கண்ணில் தெரியும், அவங்க செயல்பாடுகளில் தெரியும். நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா உடனே ஓடி வந்துடுவாங்க, பேச்சிலேயே தெரியும், விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் பொறாமையிலையுமே. பொறாமைப்படுறாங்கன்னா அந்த நேரத்துக்கு பொறாமை உணர்வு ஓங்கி இருக்கும், அதிகமாக இருக்கும். அவரை விட நம்ம ஏதாவது ஒரு படியில் மேலே போயிட்டோம் அப்படின்ற அந்த காம்ப்ரமைஸ் ஆனதுக்கப்புறம் தான் அந்த பொறாமை குணத்திலிருந்து அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியே வருவாங்க. அதே மாதிரி தான் பயத்துலையும் எந்த அளவு பயப்படுறாங்களோ அந்த அளவு அந்த பயம் போகிற வரைக்கும் அதுக்குள்ளேயே அந்த பயங்கிற உணர்வு அதிகமாக அவங்களுக்குள்ள மேலோங்கி இருக்கும். இப்படி எல்லா உணர்வுகள்லையுமே பாசிட்டிவான உணர்வுகளாக இருந்தாலும் நெகட்டிவான உணர்வுகளாக இருந்தாலும் அவங்க டக்குன்னு அந்த உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, அதிலேயே நீடிப்பாங்க. அதில் ஒரு சொல்யூஷன், இறுதி தீர்ப்பு, அதில் ஒரு காம்ப்ரமைசிங் ஃபேக்டர் வந்ததுக்கப்புறம் தான் அதுலேருந்து வெளியே வருவாங்க. அது வரைக்கும் அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளேயே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது சந்திரன் வளர்த்தவங்களுக்கு இருக்கிற பேசிக் நேச்சர். மற்ற கிரகத்தன்மையில் இருக்கவங்களும் இப்படியான உணர்ச்சி வசப்படுதலுக்கு வருவாங்க. ஆனால் அந்தந்த கிரகத்தன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி நோக்கத்தை மாற்றிக்கிடுவாங்க. டக்குன்னு அந்த உணர்ச்சியிலேருந்து வேறு உணர்ச்சிக்கு போயிடுவாங்க, வேறு செயல்களுக்கு போயிடுவாங்க. சந்திரன்கிறதே மனோகாரகனாக இருக்கிறதுனால உணர்ச்சிகள் உணர்வுகள் வெளிப்படுறது முழுமையாக இருக்கும். இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பாட்டை சில பேர் கேட்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தடவை கேட்பாங்க, ஐநூறு முறை கேட்பாங்க, ரெண்டாயிரம் தடவை கூட கேட்பாங்க. அவங்களுக்கு போரே அடிக்காது. ஏன் அப்படி போர் அடிக்காமல் இருக்குது அப்படின்னா, அதோட ஆழமான ஈடுபாடு, அதில் கிடைக்கிற ஆழமான இன்பம். ஸோ அதிலே சிக்கியிருக்காங்க. அது ஒரு உணர்ச்சியாக அவருக்கு வெளிப்படுது, மகிழ்ச்சியாக வெளிப்படுது.
அந்த மகிழ்ச்சி நிறைவாகிற வரைக்கும், திகட்டுற வரைக்கும் அதை கேட்பாங்க. இன்னும் லட்சம் தடவை கேட்கணும்னாலும் கேட்பாங்க, கோடி தடவை கேட்க நினைச்சாலும் கேட்பாங்க. அது எப்போ திகட்டுது, எப்போ ஃபுல்ஃபில் ஆகுது அப்படிங்கிறது தான் விஷயமே. இதே மாதிரி தான் காமத்துலேயுமே, இதே மாதிரி தான் காதல்லையுமே. ஸோ அதனால தான் சந்திரன் வலுவாக இருக்கிறவங்க அதிகமாக காமத்தில் இறங்கக்கூடாது, தேவையான அளவு மட்டும் இறங்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்து. ஸோ சுருக்கமாக சொல்ல வர்றது, சந்திரன் வலுத்தவர்களுக்கு நிகழ்வுகளை உணர்ச்சி பூர்வமாக எடுத்துக்கிட்டு உணர்ச்சி பூர்வமாக அணுகி உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்துகிற தன்மை அதிகம். அது எந்த செயலாக இருந்தாலும், கம்பெனியில் பாராட்டாக இருக்கட்டும், கணவன் மனைவி சண்டையாக இருக்கட்டும், நண்பர்களோட சந்தோஷமாக வெளியே போகிறதா இருக்கட்டும், எல்லாமே எல்லா உணர்வுகளையுமே நான் சொல்கிறேன், அதை சுலபமாக வெளிப்படுத்துகிற தன்மை அதிகம் அப்படிங்கிற பாயிண்ட்டை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதோட எந்த உணர்ச்சியில் அதிகமாக நீடிக்கிறாங்களோ, எந்த உணர்ச்சியில் அதிகமாக அவங்க இருக்கிறாங்களோ, அதை பற்றின நினைவுகள், ஞாபகங்கள், செயல்பாடுகள் அவங்க மனசுக்குள்ள மூளையில் ஆழமாக பதிஞ்சிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சண்டை நடந்துருச்சு ஒருத்தரோட, அந்த சண்டை காம்ப்ரமைஸே ஆகலை. ஸோ அதை பற்றியே நினைக்கிறாங்க, அந்த சண்டையிலே கோபமாக தன்னோட அகங்காரத்தை வெளிப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ சண்டை முடிஞ்சிருச்சு, அவங்க விலகி போயிட்டாங்க, வேற ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பல நாட்கள் ஆயிடுச்சு, பல வருடங்கள் ஆயிடுச்சு. திரும்பி அந்த நபரை எப்போ சந்திச்சாலும் அதே சண்டை, அதே ஞாபகம், அதே உணர்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. ஸோ எந்த உணர்ச்சியை நமக்குள்ளே வைக்கிறோமோ அந்த உணர்ச்சிக்கான ஞாபகங்கள், நினைவுகள் அதிகமாக சேரும். இதனால அதே நபர் எப்போ வந்தாலும், எத்தனை வருஷம் கழித்து வந்தாலும் அதே உணர்வு வெளிப்படும். ஸோ அதனால தான் ஒருத்தர் ஆழமாக லவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் திரும்பி வரும்போது, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரும்போதும் அதே உணர்வுகளும் அதிகமாக வெளிப்படுது. ஒருத்தர் மேலே பொறாமப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதை ஆழமாக செஞ்சீங்க அப்படின்னா அவர் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்தாலும் அவரை பார்க்கும்போது அந்த பொறாமை எண்ணம், ஞாபகம் அவர்கிட்ட வந்து தான் ஆகும். இது சந்திரன் வளர்த்தவர்களுக்கு பேசிக்காக இருக்கிற ஒரு அடிப்படை நேச்சர். ஓகே, இப்போ இப்படியான உணர்வுகளை அதிகமாக வெளிப்படுத்துகிற தன்மை கொண்ட சந்திரனோட நேச்சரை வச்சுக்கிட்டு எப்படி திருப்தியாக வாழ்கிறது, எப்படி சரியான விதத்தில் மகிழ்ச்சியாக யாருக்கும் தொந்தரவு தராமல் நல்ல விதமாக வாழ்ந்து முடிக்கிறது அப்படின்னா, நம்ம சொல்கிற மனிதனுக்கான படைப்பு விதியின் அடிப்படையில் ரெண்டு முக்கியமான புரிதல்கள் இருக்குது. இந்த படைத்தலின் ஒழுங்கு விதி அப்படிங்கிறது நம்ம பழைய வீடியோக்களில் நிறைய சொல்லியிருக்கோம். மனித வாழ்க்கைக்கு நிறைய விதமான சாத்தியங்கள் இருந்தாலும் நம்ம எதை செய்யணுமோ, எது சரியோ அதை மட்டும் செஞ்சு அந்த வழியில் திருப்தியாக, நிறைவாக, ஆழமாக வாழணும் அப்படிங்கிறது தான் படைத்தலில் மனிதனுக்கான ஒழுங்கு விதி. ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கிறதன் மூலயமா நிச்சயமாக நிம்மதியான, திருப்தியான, சந்தோஷமான, பொருளாதாரம் நிறைந்த வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது என்ன விதி அப்படின்னா, ஒன்று, இயற்கையில் இருக்க மனிதனுக்கான ஒழுங்கு என்ன சொல்லுது அப்படின்னா, உணர்வுகள் எப்பவுமே கட்டுக்குள்ள வரையறைக்குள்ளே இருக்கணும். உணர்ச்சிகள் எல்லைக்குள்ள வரையறையில் இருக்கணும். அதாவது கோபம் அதிகமாக படக்கூடாது, சந்தோஷமும் ஓவர் ஆகக்கூடாது, அன்பும் ஓவர் ஆகக்கூடாது. ஏன் அன்பு ஓவர் ஆகக்கூடாது அப்படின்றோம்னா, எல்லாமே அன்புமயமாக மாறிடுச்சு அப்படின்னா வாழ்கிறதுக்கு அர்த்தம் இருக்காது. எல்லாமே சுமூகமாகி வாழ்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமல் அழிவை நோக்கி போயிடும். ஸோ எந்தளவு நெகட்டிவும் இருக்கோ அந்தளவு பாசிட்டிவும் இருந்தால் தான் இந்த உலக வாழ்க்கை பிரபஞ்சம் இயங்கும் அப்படிங்கிறத பல வீடியோக்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அன்பு இருக்கவே கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் வரையறைக்குள்ளே இருக்கணும். ஸோ அதே மாதிரி அழுகை, சோகம், தாழ்மனப்பான்மை, சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி, இது எல்லாமே ஒரு வரையறைக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது இயற்கை வகுத்த நியதி. அது எப்படி சார் வரையறைக்குள்ளே இருக்கும்? என்ன பண்ணால் நம்மளோட உணர்ச்சிகள் உணர்வுகள் வரையறைக்குள்ளே லிமிட்டில் இருக்கும் அப்படின்னா, நம்ம முன்னாடி வீடியோக்களில் சொன்ன அதே தான். வெற்றி தோல்விக்காக ஓடக்கூடாது. நீங்கள் வெற்றியை நோக்கி ஓடலைன்னாலே தோல்வி உங்களுக்கு வரவே வராது. உங்களை ப்ரூஃப் பண்ண ஓடக்கூடாது, முயற்சிக்கக்கூடாது. பெருமைக்காக, புகழுக்காக, பாராட்டுதலுக்காக எந்த விஷயத்தையும், ஒரு சின்ன விஷயத்தை கூட பாராட்டுக்காக செய்யவே கூடாது. பெருமை, கௌரவம், மாசு, கெத்து, ஹீரோயிசம்காக எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது. ஸோ இப்படியான நடைமுறை செயல்பாடுகளை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு பெருசாக எந்த உணர்ச்சியுமே தூண்டப்படாது. எந்த உணர்ச்சியுமே பெருசாக தூண்டப்படலை அப்படின்னா நீங்கள் எமோஷன் பீக்கில் எந்த டிசிஷனும் எடுக்க மாட்டீங்க, எந்த செயலையும் செய்ய மாட்டீங்க, யார் கூடயும் சண்டை போட மாட்டீங்க, ரொம்ப எமோஷனில் அழுக மாட்டீங்க, பொறாமப்பட மாட்டீங்க, ரொம்ப ஆழமாக காதலும் பண்ண மாட்டீங்க. எல்லாமே ஒரு லிமிட்டடாக இருப்பீங்க, ஒரு ஆவரேஜாக இருப்பீங்க. ஸோ இப்படி பண்ணும்போது ஒவ்வொரு உணர்ச்சிகளும் வரையறைக்குள்ள லிமிட்டடாக உங்களுக்குள்ளே இருக்கும். அடுத்து உணர்ச்சிகளை எப்படி சாதகமாக நல்ல விதமாக நம்ம முன்னேற்றத்துக்கு, நம்ம எதுக்காக எந்த நோக்கத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தோமோ அந்த நோக்கத்துக்கு பாசிட்டிவாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்குது. அது என்னென்னா, இப்போ நீங்கள் எதுக்காகவும் பெருசாக முயற்சி பண்ணல, ஒரு நிரூபித்து காட்டணும், ஒரு ஜெயிக்கணும், ஒரு பெருமையாக புகழாக வாழணும் அப்படின்னு எந்த முயற்சியும் எடுக்கலை, கௌரவத்தை முன்னிலைப்படுத்தலை, யார் கூடயும் போட்டி போடலை, உங்கள் வேலைக்கு மட்டும் முக்கியத்துவம் தர்றீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பாட்டுக்கு கம்பெனிக்கு போவீங்க, உங்கள் வேலையை பார்ப்பீங்க, அங்கே இருக்கவங்களோட பேசுவீங்க, அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருள், ஒவ்வொரு நபர், ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் ஆழமாக ஈடுபடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு மற்ற நோக்கம் இல்லை, ஜெயிக்கணுன்றதோ பேர் வாங்கணுன்றதோ நல்ல பேர் எடுக்கணுங்கிறதோ உங்களை நிரூபிக்கணுங்கிறதோ இந்த நோக்கம் எதுவுமே இல்லை. அப்போ உங்கள்கிட்ட வெறும் செயல் மட்டுமே இருக்கும். அந்த செயலை சந்திரன் வலுத்தவர்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈடுபாடாக ரொம்ப ஆழமாக செய்வீங்க. சந்திரன் வலுத்தவர்கள் முக்கியமாக எழுதி வைக்க வேண்டிய, ஞாபகத்தில் வைக்க வேண்டிய ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, வெறுமனே தீவிரமான செயல்பாடுகளை ஆழ்ந்து அனுபவித்து செய்யும்போது நிச்சயமாக நிறைவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு மிஷின் ஓட்டுறீங்க அப்படின்னா கூட அந்த மிஷின் எப்படி இருக்குது, நட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, நட்டோட கலர் எப்படி இருக்குது, ஆயில் எப்படி ஊற்றுறாங்க, மெயின்டெனன்ஸ் டைமில் அதை எப்படி சரி பண்ணுறாங்க, அங்கே ஒர்க் பண்ணுற நபர்கள் எப்படி இருக்காங்க, எந்த காரணத்துக்காக நம்ம கூட சண்டை போடுறாங்க, சண்டை போடும்போது அவங்க முகம் எப்படி மாறுது, திருப்பி எந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க, காம்ப்ரமைஸ் ஆகி நம்ம கூட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க, நிறுவனங்களில் தொழிலில் சின்ன சின்ன நிகழ்வுகள் எப்படி நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு ஆயுத பூஜை வருது, ஒரு கிறிஸ்மஸ் வருது, ஒரு நியூ இயர் வருது, அதுக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஒரு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜாக நீங்கள் இருக்கிறீங்க, டெக்னிக்கலாக இப்படி பண்ணால் சரியாயிரும், இப்படி பண்ணால் ப்ரொடக்ஷன் அதிகரிக்கும் அப்படிங்கிற வேலிடான ரீசனை உங்களோட மேலதிகாரிகிட்ட நீங்கள் முன் வைப்பீங்க. நீங்கள் ஒரு ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட அதை ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி அந்த கலருக்கு ஏற்ற டிசைன் கொடுத்து அளவு கொடுத்து அதை அந்த நபர் போட்டு உட்காரும்போது போட்டு நிற்கும்போது எந்தளவு ஃபிட்டாக எந்தளவு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாரோ அப்போ கிடைக்கிற மகிழ்ச்சி. ஒரு செஃப்பாக இருக்கீங்க அப்படின்னா ரா மெட்டீரியல் எல்லாம் போட்டு பார்த்து பார்த்து செஞ்சு அதில் கிடைக்கிற டேஸ்ட் மூலயமா அந்த டேஸ்ட் பண்ணுறவரோட கண்ணில் கிடைக்கிற பிரகாசம், அந்த டேஸ்ட் மூலயமா அவர் கிடைக்கிற உணர்ச்சி, அதை ஆழமாக பார்க்குறது, அதை ரசிக்கிறது. கம்பெனிலேயோ கிச்சன்லேயோ இருக்கிற பொருட்கள் அதை க்ளீன் பண்ணுறது, துடைக்கும்போது அழுக்காக இருக்கிறதுக்கு முன்னாடி அதோட நிறங்கள், வடிவம், அதை தொட்டு பார்க்கும்போது இருக்கிற உணர்வு, அதே இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவு நீட்டாக பார்க்குறதுக்கு அதோட நிறம் எப்படி இருக்குது, அதோட மனம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு நிறத்தையும் நபர்களையும் பார்த்து பார்த்து திறம்பட கையாளுவீங்க, அனுபவித்து அந்த செயல்களை செய்வீங்க. இது அன்றாட வாழ்க்கையில் செய்கிறது. இதே போல் உங்களுக்கு விருப்பமான துறைகளில், உங்களுக்கு விருப்பமான சப்ஜெக்டில் அல்லது ஒர்க்கில் அல்லது தொழிலில் தீவிரமாக விருப்பத்தோட அடுத்து என்ன, இதில் இப்படி இருந்தால் என்ன, அதில் அப்படி இருந்தால் என்ன அப்படின்னு இதே நோக்கமற்ற நிர்பந்தமற்ற இதே அணுகுமுறையோடு நீங்கள் அதையும் அணுகும்போது சிறந்த செயல்பாடுகளை, சிறந்த நிறுவனங்களை, சிறந்த நபர்களை அது மூலயமா நீங்கள் உருவாக்க முடியும். அந்த ஆழமான செயல் மூலயமா உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிச்சயமாக கிடைச்சே ஆகும். நம்ம இப்போ சொன்ன நடைமுறை விதிகளை நீங்கள் கடைபிடிக்கும் போது நிறைய பேர் உங்களை இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, என்ன இப்படி மாறிட்டான், இப்படியெல்லாம் பண்ணால் வாழ முடியாது, இப்படியெல்லாம் பண்ணால் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சிரிச்சிருவாங்க, கூட வேலை பார்க்குறவங்க பைத்தியக்காரன்றுவாங்க, என்னை கேவலப்படுத்துகிறவன், என்ன இழிவாக நினச்சவன், என்ன தாழ்மையாக நினச்சவன்ட்டெல்லாம் நான் ப்ரூஃப் பண்ண முடியாது, நான் ஜெயிச்சு சந்தோஷமாக ஃபீல் பண்ணவே முடியாது, எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் லைஃப் அமையாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது தவறு. ஆக்சுவலி அவங்க நம்மளை முட்டாளுன்னு தான் சொல்லணும். நம்மளை எதிரியாக நினச்சவன் நம்மளை பார்த்து இவனை போயா எதிரியாக நினச்சோம் அப்படின்னு தள்ள தள்ள அடிச்சுட்டு போயிடணும். அந்த மாதிரி நம்ம சுதந்திரமாக ஃப்ரீடமாக எந்த நோக்கமும் இல்லாமல் ஆழமாக செயல்படணும். அந்த செயல்பாட்டுக்கு ஏற்ற உயர்வு, அந்த செயல்பாட்டுக்கு ஏற்ற முன்னேற்றம், பொருளாதாரம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அந்த பொருளாதாரம் அந்த நிம்மதியோட நம்ம உயர்ந்த மெச்சூரான லைஃபுக்கு போவோம். அதை பார்த்து அவங்க நம்ம வழிக்கு தான் வருவாங்க. எல்லா ஜெயித்தவங்களும் அல்லது வாழ்க்கையோட கடைசி நிலையில் இருக்கிறவங்களும் இப்படியான வாழ்க்கை முறையை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. இதுதான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு வலியில் இருக்கிறவனோ, பசியில் இருக்கிறவனோ, ஓடிக்கிட்டு இருக்கிறவனோ, ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கிறவனோ, இல்லை நிர்பந்தத்துக்குள்ளே இருக்கிறவனோ இதை சரியான வழின்னு சொல்ல மாட்டான். அவன் கம்பேர் பண்ணுவான், முயற்சி பண்ணுவான், ஓடிட்டு தான் இருப்பான். சக்ஸஸ்க்காக முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பான், பெருமை புகழுக்காக நிரூபித்து காட்டுறதுக்காக.
ஃபேமிலிக்கு, நண்பர்களுக்கு தன்னை ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக முயற்சியில் தான் இருப்பான். அவனுக்கு இதெல்லாம் புரியாது. அவனுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம், ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம், ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் அவனுக்கும் இதுதான் கரெக்டுன்னு படும். ஸோ சுருக்கமாக சந்திரன் ஜாதகத்தில் வலுவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உணர்வுகள் மூலயமா அதிகமாக வெளிப்பாடுகள் பண்ணுவீங்க. எல்லா நிகழ்வுகள்லையும் உணர்ச்சிகள் அதிகமாக வெளிப்படும். அந்த நிகழ்வுகள் பாசிட்டிவாக நிரூபிக்கிறதுக்காகவோ வெற்றி தோல்விக்காகவோ ஓடாமல் முழுமையான செயல்பாட்டுக்காக, ஆழமான செயல்பாட்டுக்காக செய்யும்போது நிச்சயமாக சாட்டிஸ்ஃபைடான லைஃப் தான் அமையும், வேறு வாய்ப்பே இல்லை. ஸோ இது எல்லாமே என்னோட புரிதல், என்னோட ஆழமான கருத்து, என்னோட அப்சர்வேஷன். இந்த கருத்துக்களில் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் சஜஷனையும் கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கரியர் அண்ட் பிஸ்னஸ் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.